போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜோதிட தகவலுடன் நம்முடைய நேயர்களுடைய பயனுக்காக பல விஷயங்கள் தொடர்ந்து பதிவு செய்கிறோம். இன்னைக்கு நாம பேசக்கூடியது ஒருவருடைய ஜாதகத்துல லக்னத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன குறிப்பா பேசுவோமே. யாருக்காவது லக்னத்துல செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ஆயுதங்கள் இருக்கிற இடம், ஏதாவது வேலை செய்யக்கூடிய இடத்துல ஆயுதங்களால் ஏற்படக்கூடிய காயம், இது போன்ற அமைப்புகள் எல்லாம் சிறிது இருக்கு. முப்பது வயசுக்கு மேல பற்களை ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கும் பற்கள்ல உபாதைகள் கொடுக்கறதுக்கும் ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஆரம்பத்திலிருந்தே சிறு வயதிலிருந்தே இந்த அமைப்பு ஜாதகத்துல லக்னத்துல செவ்வாய் இருந்தா பற்களை கொஞ்சம் அதிகமான கவனத்தோட பார்த்துக்கணும். அதைய உறுதியா வச்சுக்கிறதுக்கு உண்டான பல விஷயங்களை நீங்க மருத்துவமாகவும் இயற்கை முறையும் பல விஷயங்கள் நீங்க பயிற்சி செய்துக்கிட்டே வரணும். சரி, இதிலும் குறிப்பா பாருங்களேன், வீண் வம்புக்கெல்லாம் போவாங்க, ரொம்ப முரட்டு தைரியமா இருப்பாங்க, சண்டைக்கு முன்ன நிற்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப கோவக்காரங்களா இருப்பாங்க, முன் கோவக்காரங்களா இருப்பாங்க. சண்டை நடக்கிற இடத்துல இவங்க மொ முதல்ல நிற்பாங்க அந்த இடத்துல போய். அவ்வளோ தைரியம், முன் முன் முரட்டுத்தனமான விஷயங்கள்லாம் இவர்கள்ட்ட இருக்கும். இந்த செவ்வாய் லக்னத்தில் இருந்ததுன்னா கொஞ்சம் நகைப்பிரியர்களாக இருப்பாங்க. வெள்ளி, தங்கம் இது போன்ற விஷயத்தெல்லாம் நகைப்பிரியர்களாக இருப்பாங்க. துணிஞ்சு எந்த ஒரு விஷயத்தையும் செய்வாங்க. ரொம்ப துணிச்சலா ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவங்களாம் லக்னத்துல செவ்வாய் இருக்கிறவங்க ரொம்ப துணிச்சலா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஒரு நல்ல போர் நடக்கிற இடம், பயிற்சி நடக்கிற இடம், அதே போல் இந்த உடற்பயிற்சி செய்யக்கூடிய இடங்கள்லாம் பாருங்க, இந்த செவ்வாய் வந்து யாருக்கெல்லாம் லக்னத்தில் இருக்கோ அவங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக விருப்பப்பட்டு போவாங்க. நீரிழிவு நோய் வர்றது, அதாவது இந்த சுகர் மாதிரி நோய் வருது இல்லையா, உபாதை வருது இல்லையா, இந்த உபாதை லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு வரும். கவனமாக இருக்கணும். உணவு பழக்கத்திலையும் அவர்களுடைய ஹேபிட்ஸும் நல்லதாக வச்சிருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லது. அப்போ செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறது கொஞ்சம் எதிர்மறையாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை சேர்க்கையெல்லாம் பட்டுச்சுன்னா கொஞ்சம் நற்பலன்கள் எல்லாம் ஏற்படும். சொல்லியிருக்கக்கூடிய எதிர்மறையான பலன்கள்லாம் குறையும். ஆக ஒரு கிரகத்தை லக்னத்துல செவ்வாய் இருக்குதுன்னு மட்டும் முடிவு பண்ணாம அதில் யார் சேர்ந்து இருக்கிறாங்க, யார் பார்க்கிறாங்க, இது போன்ற விஷயத்தையெல்லாம் மறுபடியும் எடுத்துக்கணும். ஒரு பொதுவான ஒரு குறிப்பா ஜாதகத்துல லக்னத்துல செவ்வாய் இருந்ததுன்னா கொஞ்சம் முரட்டு சுவாபம், உடல் நல்ல ஆரோக்கியமா வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, துணிச்சலான ஆளுங்க, போர் குணம் உள்ளவங்க, இதெல்லாம் குறிப்பா எடுக்கிறோம். பற்களை நல்லா ஆரோக்கியமா பார்த்துக்கணும், இதெல்லாம் எடுக்கிறோம். இருந்தாலும் இறை வழிபாடு, இவர்களுடைய தியான முறை அப்படிங்கிறது இந்த உடல் களைப்பாகிற மாதிரி தியானத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பயிற்சிகள் எடுத்துக்கிட்டாங்கன்னா தியானம் இறை வழிபாட்டோடு சேர்த்து இவர்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கறத நீங்க உணர முடியும். யாருக்கெல்லாம் செவ்வாய் அப்படி இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்னதாக ஒரு முயற்சி பண்ணி பாருங்களேன். நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணும். அதே போல நல்ல பயிற்சிக்கு பிறகு தியானத்தை வச்சுக்கணும். அற்புதமா இருக்கும். ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க உணர முடியும். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். போதி வணக்கம்.